பா இவ்ளோ மேக்கப்பா அப்படின்னு யாராவது உங்களை பார்த்து அதிர்ந்து போய் கேட்டாங்கன்னா அது வெறும் கிண்டல் அப்படின்னு நினைச்சுக்காம உங்க ஸ்கின்னுக்காக அவங்க கொடுக்கிற ஒரு அலாரம் கிளாக்கா நீங்க நினைச்சுக்கோங்க. அதுல இருந்து உங்களுடைய ஸ்கின்னை ரொம்பவே பாதுகாக்கணும் அப்படின்றதுலயும் ரொம்பவே கேர்ஃபுல்லா இருங்க. உங்களுடைய ஃபேஸ் அழகா இருக்கணும் அப்படின்றதுக்காக காஸ்மெட்டிக் பொருட்களை வாங்கி நிறைய செலவு செய்யற நாம அதை சரியான அளவுல சரியான முறைப்படி யூஸ் பண்றோமா அப்படின்றது தான் கேள்வியே. தேவைக்கு அதிகமா காஸ்மெட்டிக் ஐட்டங்களை நம்ம அப்ளை செய்யும் போது அது எந்த மாதிரியான சைடு எஃபெக்டை உண்டாக்குதுன்னு ஸ்கின் ஸ்பெஷலிஸ்ட் டாக்டர் ஆர்த்தி நம்ம கூட ஷேர் பண்றாங்க. நம்பர் ஒன், முகத்தை கழுவுனதும் சில பேர் உடனே மேக்கப் அப்ளை பண்ணிடுவாங்க. அது ரொம்பவே தப்பு. அந்த மாதிரி நீங்க செஞ்சீங்கன்னா உங்களுடைய ஸ்கின் கண்டிப்பா ட்ரை ஆயிடும். இதனால மேக்கப் போடுறதுக்கு முன்னாடி சன்ஸ்கிரீன் லோஷன் போடுறது ரொம்பவே முக்கியம். நம்பர் டூ, உங்களுடைய ஸ்கின் ஆயிலியா இல்ல ட்ரையா அப்படின்னு டிசைட் பண்ணிட்டு அதுக்கேத்த மாதிரி காஸ்மெட்டிக்ஸை நீங்க யூஸ் பண்ணணும். அப்படி நீங்க யூஸ் பண்ணலைன்னா உங்களுடைய முகத்துல கரும்புள்ளிகள், வெண்மையான திட்டுகள் வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாவே இருக்கு. நம்பர் த்ரீ, பிம்பிள்ஸ் அதிகமா இருந்தாலோ இல்ல ஸ்கின் அலர்ஜி அதிகமா இருந்தாலோ கண்டிப்பா நீங்க ஒரு ஸ்கின் ஸ்பெஷலிஸ்ட பார்த்துட்டு அவர் ரெஃபர் பண்ற ப்ராடக்டை யூஸ் பண்றது தான் பெஸ்ட். அப்படி இல்லைன்னா முகம் முழுக்க பருக்கள் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாவே இருக்கு. நம்பர் ஃபோர், நம்மளுடைய மேக்கப் நம்ம முகத்துல எவ்வளோ நேரம் இருக்கலாம் அப்படின்றது நம்ம யூஸ் பண்ணக்கூடிய பிராண்டை பொறுத்தது தான். பொதுவா நீங்க ரொம்ப நேரம் மேக்கப் அப்ளை பண்றது கண்டிப்பா ஸ்கின்னுக்கு ஹெல்த்தியே கிடையாது. ஏன்னா ஸ்கின்னோட போர்ஸ் அடைச்சுக்கிறதுனால கண்டிப்பா உங்களுடைய ஸ்கின் தன்னுடைய நேச்சுரலான க்ளோவை இழந்துடும். நம்பர் ஃபைவ், உங்க கண்ணுக்கு மேல ஆர்டிஃபிஷியல் ஐலாஷஸ் வைக்கிறீங்க அப்படின்னா அதை ரிமூவ் பண்ணும்போது கண்டிப்பா கவனமா எடுக்கணும். ஆர்டிஃபிஷியல் ஐலாஷஸ் யூஸ் பண்ணும்போது அதுல இருக்க கம் நம்மளுடைய ஸ்கின்னை அலர்ஜிக்குள்ளாக்கலாம். நம்பர் சிக்ஸ், உங்க ஸ்கின் டோனுக்கு பொருந்தாத ஃபவுண்டேஷனை யூஸ் பண்றதை தவிர்த்துடுங்க. ஏன்னா உங்களுடைய முகம் ஒரு கலர்லயும் உடம்பு ஒரு கலர்லயும் தனிச்சு காட்டும். அது மட்டும் இல்லாம சில சைடு எஃபெக்ட்ஸும் வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாவே இருக்கு. நம்பர் செவன், மேக்கப் செய்யறது எவ்வளோக்கு எவ்வளோ உங்களுக்கு பிடிச்சமான விஷயமோ அதே மாதிரி மேக்கப்பை ரிமூவ் பண்றது ரொம்பவே முக்கியமான விஷயம். நீங்க தரமான காஸ்மெட்டிக் பிராண்ட்ஸ் வாங்குறது மாதிரி தரமான மேக்கப் ரிமூவிங் பிராண்டை வாங்குறது ரொம்பவே முக்கியம். தேங்காய் எண்ணெய், கிளென்சிங் மில்க் இதெல்லாம் யூஸ் பண்ணி கூட உங்களுடைய மேக்கப்பை ரிமூவ் பண்ணலாம். சொல்லப்போனா மேக்கப் போட்டுக்கிறத விட அதை மறக்காம சோம்பேறித்தனம் படாம முறையா முழுமையா மேக்கப்பை ரிமூவ் பண்றது உங்களுடைய ஸ்கின் ஹெல்த்தியா இருக்கிறதுக்கு உதவும். இந்த செவன் பாயிண்ட்ஸை நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பா மேக்கப் உங்க ஸ்கின்னுக்கு எந்த விதமான சைடு எஃபெக்ட்ஸையும் கொடுக்காது. மேலும் இதே போன்ற சுவாரஸ்யமான தகவல்களுக்கு சுட சுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.